ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. நண்பர்களே, இறைவன் விஷ்ணுவின் வைகுண்ட தாமம் எங்கே உள்ளது? நாசா உண்மையிலேயே விஷ்ணுவின் வைகுண்டத்தை கண்டுபிடித்ததா? இந்த கேள்வி உலகம் தோன்றிய நாளிலிருந்து மனிதனின் மனதில் எழுந்து கொண்டே இருக்கிறது. நமது சனாதன தர்மத்தின்படி இறைவன் சிவனின் வாசஸ்தலம் கைலாசமலை என்றும் பிரம்மாவின் வாசஸ்தலம் பிரம்மலோகம் என்றும் கூறப்படுவது போலவே, இந்த சிருஷ்டியை காத்து வரும் இறைவன் விஷ்ணுவின் வாசஸ்தலமாக வைகுண்ட தாமம் கூறப்படுகிறது. ஆனால் உண்மையில் வைகுண்ட தாமம் என்றால் என்ன? அது உண்மையிலேயே இந்த பிரபஞ்சத்தில் எங்கோ ஒரு இடத்தில் இருக்கிறதா, அல்லது அது ஒரு ஆன்மீக நிலை மட்டும்தானா என்ற குழப்பம் பலருக்கும் உள்ளது. வைகுண்டம் என்ற சொல்லுக்கு மிக ஆழமான பொருள் உள்ளது. குண்டம் என்றால் துக்கம், துன்பம், வறுமை, சோர்வு, கோபம், அகந்தை, ஆசை, பாவம் போன்ற எல்லா எதிர்மறை தன்மைகளும். வை என்றால் இல்லாதது, அதாவது எந்தவித துன்பமும் இல்லாத, எந்தவித குறையும் இல்லாத நிரந்தர ஆனந்தம் மட்டுமே நிலவும் இடமே வைகுண்டதாமம். மனிதன் இந்த பூமியில் புண்ணியம் மற்றும் பாவம் கலந்த வாழ்க்கை வாழ்கிறான். ஆனால் வைகுண்டத்தில் புண்ணியம் மட்டுமே நிலவுகிறது. அங்கு செல்ல தகுதி பெறுபவர்கள் வாழ்நாள் முழுவதும் புண்ணிய கர்மங்களை செய்தவர்கள், உண்மையான பக்தியுடன் இறைவனை நினைத்தவர்கள், பிறருக்காக வாழ்ந்தவர்கள் மட்டுமே என்று புராணங்கள் கூறுகின்றன. வைகுண்ட தாமத்தை விஷ்ணுலோகம் என்றும் அழைப்பார்கள். அதேபோல் பகவான் ஸ்ரீகிருஷ்ணரின் மறைவுக்குப் பிறகு இதனை கோலோகம் என்றும் கூறத் தொடங்கினர். ஏனெனில் ஸ்ரீகிருஷ்ணர் விஷ்ணுவின் அவதாரம் என்பதால் அவருடைய வாசஸ்தலமும் விஷ்ணுவின் வாசஸ்தலமே ஆகிறது. இதனால் வைகுண்டம், விஷ்ணுலோகம், கோலோகம் என்ற மூன்றும் ஒரே பரம தலத்தை குறிக்கும் பெயர்களாக விளங்குகின்றன. புராணங்களின்படி இந்த பிரபஞ்சத்தில் வைகுண்ட தாமம் மூன்று வகைகளாக இருக்கிறது. ஒன்று பூமியில் உள்ள வைகுண்டம், இரண்டாவது கடலில் உள்ள வைகுண்டம், மூன்றாவது மூன்று லோகங்களுக்கும் மேலே அமைந்திருக்கும் பரம வைகுண்டம். பூமியில் உள்ள வைகுண்ட தாமங்களாக பத்ரிநாத், ஜெகநாத், பூரி மற்றும் துவாரகாபுரி ஆகிய மூன்று தலங்கள் குறிப்பிடப்படுகின்றன. இம்மூன்றிலும் மிக உயர்ந்ததும் மிக புனிதமானதும் பத்ரிநாத் தாமமே என்று கூறப்படுகிறது. இது விஷ்ணுவின் மகா திருமேனி அருள்பாலிக்கும் இடமாக கருதப்படுகிறது. இங்கே விஷ்ணுவின் 5 ரூபங்கள் வழிபடப்படுகின்றன. அவை ஸ்ரீ விசால் பத்ரி, ஸ்ரீ யோகதியான பத்ரி, ஸ்ரீ பவிஷ்ய பத்ரி, ஸ்ரீ விருத்த பத்ரி மற்றும் ஸ்ரீ ஆதி பத்ரி ஆகும். இவை அனைத்தும் சேர்ந்து பஞ்சபத்ரி என்று அழைக்கப்படுகின்றன. சத்திய யுகத்தில் விஷ்ணுவே பத்ரிநாதை நிறுவினார் என்று புராணங்கள் கூறுகின்றன.
இரண்டாவது வைகுண்ட தாமம் கடலில் மூழ்கியதாக நம்பப்படும் துவாரகை. ஸ்ரீகிருஷ்ணர் துவாரகாபுரியை நிறுவினார் என்றும் அவரது அவதாரம் முடிந்ததும் அந்த நகரம் கடலில் மூழ்கியது என்றும் மகாபாரதமும் புராணங்களும் கூறுகின்றன. இன்றும் கடலுக்கடியில் பழமையான தூண்கள், கட்டிடத் தோற்றங்கள், நகர அமைப்புகள் இருப்பது சில ஆய்வுகளின் மூலம் கண்டறியப்பட்டுள்ளது. அதனால் துவாரகை கடலுக்கடியில் மறைந்திருக்கும் வைகுண்ட தாமம் என பலர் நம்புகிறார்கள். இது சாதாரண மனிதர்கள் செல்ல முடியாத ஆன்மீக சக்தி நிறைந்த இடம் என்றும் கூறப்படுகிறது. மிக முக்கியமான மூன்றாவது வைகுண்ட தாமம் இந்த பூமிக்கும் ஸ்வர்க்கத்திற்கும் பிரம்மலோகத்திற்கும் மேலாக மூன்று லோகங்களுக்கும் அப்பால் அமைந்துள்ள பரம வைகுண்டமாகும். இதுவே விஷ்ணு நேரடியாக வாசம் செய்யும் இடம் என்று விஷ்ணு புராணம் கூறுகிறது. அங்கு ஆயிரக்கணக்கான சூரியர்கள் போன்ற ஒளி வீசுகிறது என்றும் பல கோள்கள் மற்றும் நட்சத்திரங்கள் திகழ்கின்றன என்றும் சொல்லப்படுகிறது. இந்த பரம வைகுண்டம் நமக்கு தெரிந்த இந்த பிரபஞ்சத்தை விட 3 மடங்கு பெரியதாக இருக்கிறதென்றும் இதன் பாதுகாப்பிற்காக 96 கோடி விஷ்ணு பரிவார தேவதைகள் எப்போதும் காவலில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. விஷ்ணு இங்கே ஆதிசேஷ நாகத்தின் மீது யோக நித்திரையில் வீற்றிருந்து தனது துணைவிகளான ஸ்ரீதேவி, பூதேவி, மகாலட்சுமியுடன் சேர்ந்து உலகங்களை நிர்வகிக்கிறார் என்று நம்பப்படுகிறது. புராணங்களின்படி ஒரு மனிதன் மரணத்திற்கு பின் அவன் செய்த கர்மங்களுக்கு ஏற்ப பல லோகங்களை கடந்து பயணம் செய்கிறான். சாதாரண புண்ணிய கர்மங்கள் செய்தவர்கள் ஸ்வர்க லோகம் அடைகிறார்கள். ஸ்வர்க்கத்திற்கும் மேலே 2 கோடி யோஜன தூரத்தில் ஜனலோகம் உள்ளது. அங்கு முழுமையாக தானம் தியாகம் செய்தவர்கள் செல்கிறார்கள். ஜனலோகத்திற்கு மேலே 8 கோடி யோஜன உயரத்தில் தப்போலோகம் உள்ளது. அங்கு கடும் தவம் செய்த முனிவர்கள் மட்டுமே செல்ல முடியும். அதன் பிறகு 12 கோடி யோஜன உயரத்தில் சத்திய லோகம் அல்லது பிரம்மலோகம் உள்ளது. அங்கே பிரம்மா வசிக்கிறார். இதற்கும் மேலே 2 கோடி 62 லட்சம் யோஜன உயரத்தில்தான் விஷ்ணுவின் வைகுண்ட தாமம் உள்ளது. இதுவே ஆத்மாவின் இறுதி இலக்கு. இங்கு சென்ற ஆத்மாவுக்கு பிறப்பு இறப்பு சுழற்சி முற்றிலும் முடிவடைகிறது. இதுவே மோட்சம் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்மீக பார்வையில் வைகுண்டம் என்பது வெறும் ஒரு இடம் அல்ல, அது ஒரு பரமநிலை. அங்கே சென்ற ஆத்மா நிரந்தர ஆனந்த நிலையை அடைகிறது. அந்த ஆத்மாவை வரவேற்க 33 கோடி தேவர்கள், கால தேவதைகள், நாள் இரவு தேவதைகள், கிரக தேவதைகள் என அனைவரும் வந்து வழியனுப்புவார்கள் என்று புராணங்கள் கூறுகின்றன. அந்த பயணம் எளிதானது அல்ல. பல ஆன்மீக சோதனைகள் கடந்து அந்த ஆத்மா விஷ்ணுவின் சரணில் இணைகிறது. இன்றைய நவீன விஞ்ஞானம் விண்வெளியில் பல அதிசயங்களை கண்டுபிடித்துள்ளது. நாசாவின் ஜூனோ விண்கலம் மணிக்கு சுமார் 39,000 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கிறது.
இந்த வேகத்தில் கூட வைகுண்டத்தை அடைய வேண்டும் என்றால் கணக்கீட்டின்படி சுமார் 12 லட்சம் ஆண்டுகள் தேவைப்படும் என்று கூறப்படுகிறது. அந்த காலத்திற்குள் கலியுகம் முடிந்து கல்கி அவதாரம் நிகழ்ந்து சத்தியயுகம் தொடங்கி பாதியளவு கடந்துவிடும். ஆகவே எந்தவிதமான நவீன தொழில்நுட்பத்தின் மூலமும் மனிதன் உடலோடு வைகுண்டத்தை அடைய முடியாது என்பது தெளிவாகிறது. வைகுண்டம் ராக்கெட் மூலம் போகுமிடமல்ல. அது செயற்கைக்கோள் மூலம் கண்டுபிடிக்கப்படும் இடமுமல்ல. அது மனிதனின் உள்ளத்தை சுத்தமாக்கும் புண்ணிய கர்மம், உண்மையான பக்தி, அறநெறி வாழ்க்கை, அகந்தை இல்லாத மனநிலை ஆகியவற்றின் மூலம் மட்டுமே அடையக்கூடிய பரமநிலை. நாரதர் எப்போதும் விஷ்ணு நாமத்தை ஜபித்ததால் அவருக்கு எல்லா லோகங்களிலும் சஞ்சரிக்கும் அனுமதி கிடைத்ததாக புராணங்கள் கூறுகின்றன. வசிஷ்டர், விஸ்வாமித்திரர் போன்ற மகரிஷிகளும் இந்த ஆன்மீக பாதையின் மூலமே உயர்ந்த லோகங்களை அடைந்தனர். இன்றும் நாம் மனித ரூபிலிருந்து பூமியில் உள்ள பத்ரிநாத், ஜெகநாத் பூரி மற்றும் துவாரகாபுரி ஆகியவற்றை தரிசனம் செய்ய முடியும். இவை பூமியின் வைகுண்ட தாமங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஒருவேளை இத்தலங்களே உண்மையான பரம வைகுண்டத்திற்கான கதவாக இருக்கலாம் என்று பல பக்தர்கள் நம்புகின்றனர். இந்த தலங்களில் நிற்கும்போது மனிதனின் மனம் அமைதியடைந்து ஒரு விதமான ஆன்மீக அதிர்வை உணர்வது இதற்குச் சான்று போல தெரிகிறது. முடிவாக சொல்ல வேண்டுமென்றால் வைகுண்ட தாமம் என்பது வெறும் புராணக் கதை அல்ல. அது ஒரு ஆழமான ஆன்மீக சத்தியம். அதை அடைய பணமும் அதிகாரமும் அறிவியல் கருவிகளும் தேவையில்லை. தூய மனம், உண்மையான மனிதத்துவம், புண்ணிய கர்மம், இறைவன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை, இதுவே வைகுண்டத்தின் உண்மையான பாதை. மனிதன் தனது வாழ்க்கையை அறநெறியுடன் வாழ்ந்தால் அவனுடைய பயணம் ஒருநாள் அந்த பரமதாமத்தில் முடிவடையும் என்பதே சனாதன தர்மத்தின் மையக் கருத்தாகும். வைகுண்ட தாமம் குறித்து உங்கள் கருத்து என்ன? இது உண்மையான இடமா அல்லது ஆன்மீக நிலைமையா? உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மேலும் அனைவருக்கும் பகிருங்கள். மீண்டும் ஒரு புதிய மர்மமான ஆன்மீக வீடியோவுடன் சந்திப்போம்.